நெல்லை மாவட்டம் கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயத்தில் வெளிநாட்டு பறவைகள் குவிந்து வருவதால் சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்துள்ளது. கூந்தன்குளத்தில் உள்ள பறவைகள் சரணாலயத்தில் உள்ள குளத்தில் தண்ணீர் நிறைந்திருப்பதால் செங்கால் நாரை, கூழைக்கடா, நத்தை கொத்தி நாரை உள்ளிட்ட பறவைகளின் வருகை அதிகரித்துள்ளது. சைபீரியா, மங்கோலியா போன்ற நாடுகளில் இருந்து செங்கால் நாரை, மஞ்சள் மூக்கு நாரை, கொக்குகள் போன்ற வெளிநாட்டு பறவைகள் கூந்தன்குளத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் இனப்பெருக்கத்திற்காக வருகின்றன. வழக்கமாக ஜனவரி மாதத்தில் வரும் பறவைகள் ஆகஸ்ட் மாதம் வரையிலும் இங்கு தங்கி செல்லும். இந்த ஆண்டு போதுமான மழை பெய்ததாலும் மணிமுத்தாறு அணையில் இருந்து திறக்கப்பட்ட தண்ணீரினால் குளம் நிரம்பி ரம்யமாக காட்சியளிப்பதால் பறவைகளும் இன்னும் இங்கேயே தங்கியுள்ளன. கூழைக்கடா எனப்படும் பெலிகன், செங்கால் நாரை போன்ற அதிக எடையுள்ள பறவைகள் பறக்கும்போது குட்டி விமானங்கள் வானில் பறப்பது போல கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இந்த ஆண்டு பறவைகள் உட்கார இடம் இல்லாதபடி ஊர் முழுவதும் பறவைகள் நிரம்பி காணப்படுகின்றன. இதனால் சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்துள்ளது.